நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கைமாறும் இரட்டை இலை, கஷ்டத்தில் Eps, குஷியில் துள்ளி குதிக்கும் Ops. இரட்டை இலை கை மாறுகிறதா இல்லை என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய சவால் பற்றி தான் இந்த வீடியோல முதல்ல உங்ககிட்ட பேசிவிட்டு அதற்கு பிறகு Ops உடைய குஷியும் Eps உடைய கஷ்டத்தையும் விரிவாக நம்ம பார்க்க போறோங்க. நெருங்கி வருகிறது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எந்த அளவுக்கு சவால் இருக்கிறதோ அதை விட கூடுதலான சவால் வந்து அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்குதுங்க. என்ன சொல்ல போறேன், ஜெயலலிதா இறந்த பிறகு எடப்பாடி அவருடைய தலைமையில 8 தேர்தலை சந்தித்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அந்த 8 தேர்தலும் வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்குது. எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல. அதனால இப்ப எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்க வேண்டும் என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை விட அதிகமாக வெற்றி பெற்று காட்டியாக வேண்டும். அப்பதான் மக்களும் அதிமுக மீது நம்பிக்கை வைப்பாங்க, கூட்டணி கட்சிகளும் அதிமுக மீது நம்பிக்கை வைப்பாங்க. 2026 அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். அதனால 8 தேர்தல் தோல்வியை இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி மூலமாக நிர்மூலமாக்க வேண்டும். அதனால திமுகவை விட அதிமுகவுக்கு சவால் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்ல போற, அதானப்பா அப்படின்னு என்ன கேட்பீங்க. அதுவும் ஒரு சவால் தான். ஆனா அதை விட பெரிய சவால் ஒண்ணு இருக்குதுங்க. என்ன சவால் தெரியுமா? அதிமுக தன்னுடைய முதலிடத்தை மீண்டும் பிடிக்க வேண்டும் என்று எண்ணம் இருந்தாலும் அது இப்போதைக்கு தன்னுடைய இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சவால். உங்க எல்லாருக்கும் தெரியும் கருத்து கணிப்புகள் என்னவாக வருகின்றன. தமிழகத்துல பாஜக இரண்டாம் இடம் வந்தாச்சு, அதிமுகவை மூன்றாம் இடம் தள்ளியாச்சு. இந்த கருத்து கணிப்பு வந்திருக்கா இல்லையா? அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் முதலிடத்துக்கு போறதை விட இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொண்டே ஆக வேண்டும். தமிழக அரசியல் களமானது திமுக அதிமுக இருமுனை போட்டியோடு இருக்க வேண்டுமே அன்றி இது திமுக பாஜகவை மாறிவிடக் கூடாது. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த விஷயம்தான் மிகப்பெரிய சவாலா இருக்கிறது. அதை விட இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு சவால் வந்திருக்குது. அது என்னன்னா, கூட்டணியை இறுதி செய்வதில் மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், பாமக ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிகமான தொகுதியை கேட்குதோ இல்லையோ, மாநிலங்களவை உறுப்பினர் பதவி குடியாயோ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தேமுதிக பொறுத்த வரைக்கும் நான் கேட்ட தொகுதியை குடியா, நீ 4 தொகுதி தரேன்னு சொல்லிவிட்டே, அதோட மாநிலங்களவை உறுப்பினர் தரமாட்டேன்னு சொல்லிவிட்டே, இது ரெண்டும் விட்டு கொடுத்தா கூட நானு ஒண்ணு, நான் கேட்ட தொகுதியாவது கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட தேமுதிகவும் வந்து ஏழரை விதைத்து கொண்டு இருக்கிறது. பாமக தேமுதிக இந்த ரெண்டு பேருக்கு இடையில அதிமுக ஒரு ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தவே முடியல. பாமக பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாதிரி தொகுதிகளை எப்போதும் கேட்டுக்கிட்டே இருக்குது. அதே தான் வந்து பாத்தீங்கன்னா தேமுதிகவும் கேக்குது. அதனால எடப்பாடி பழனிசாமி குழம்பி நிக்கிறாருங்க. பாமகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுத்தோம்னா தேமுதிகவும் கேட்கும், ஏம்பா யாருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட கூட்டணி பேசினேன், இப்ப பாமகவுக்கு மட்டும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சர்ச்சை வெடிக்கும். இதற்கிடையில பாஜக பொறுத்த வரைக்கும் மத்தியில நம்ம ஆட்சியில் இருந்துகிட்டு மீண்டும் மத்தியில நாம தான் ஆட்சியை பிடிப்போம் என்ற கருத்து கணிப்பு வந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல அதிமுக கிட்ட போயிட்டு பாமகவையும் தேமுதிகவையும் விட்டு கொடுப்பதா? அவங்களுடைய தேவையை நம்மளால பூர்த்தி பண்ண முடியாதா? இப்போ அதிமுக கிட்ட இந்த ரெண்டு கட்சியும் இணைந்தால் எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் வருமோ அதே அளவுக்கு அந்த ரெண்டு கட்சியும் நம்ம கிட்ட இணைந்தால் நமக்கான வாக்கு வங்கி வரப்போகிறது. அதனால நம்ம பாமகவும் தேமுதிகவையும் அதிமுக விட்டு கொடுக்க கூடாது என்பதுல குறியா இருக்கிறது பாஜக. வெளிப்படையாகவே அண்ணாமலை அவர்கள் அறிவித்து விட்டார். பாமகவையும் தேமுதிகவையும் பாஜக கூட்டணிக்கு அழைத்து வருவதற்கு எல் முருகன்ஜி அவர்களை நாங்க நியமிச்சிருக்கிறோம் அப்படின்னு வேற அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டார். அதிமுக இன்னும் பாமக வருதா தேமுதிக வருதா என்பதை பற்றி விவரமா சொல்லல. அதாவது அதிமுக பொறுத்த வரைக்கும் தேமுதிகவோ பாமகவோ இல்ல பிற கட்சிகளோ அதிமுக கூட்டணிக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்க ஒரு குழு போட்டிருக்கோம். அந்த குழுவானது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்தெந்த கட்சிகள் அதிமுக இருக்குது என்பதை பற்றியான விஷயத்த சொல்லுவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுல பொன்னையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். செம்மலையும் இதே கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதிமுகவுக்கு கூட்டணி வருதோ இல்லையோ கட்சிகள் அதிமுக வரலாறு கொஞ்சம் பாத்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். நாங்க தேர்தல கூட்டணி இல்லாம சந்தித்து வெற்றி பெற்று காட்டியிருக்கிறோம். அந்த தில்லும் தெம்பும் எங்க கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுதே அதிமுக தொண்டர்களை தயார்படுத்துகின்றார்கள். அதிமுக எதுக்கு ஐயா கூட்டணி, நாம தனியே நின்றாவே வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக தொண்டர்களை தயார்படுத்துகிறது. இதிலிருந்து பாமகவும் தேமுதிகவும் பாஜக கூட்டணிக்கு போகிறதோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. இன்னைக்கு தெளிவான ரிசல்ட் ஆனது கிடைச்சிடும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கின்ற சவால் என்னன்னு கேட்டீங்கன்னா, 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட அதிமுக பாமகவும் தேமுதிகவும் தன் கூட்டணியில இணைக்க முடியலன்னா அப்புறம் எந்த கட்சியை அதிமுக தன் கூட்டணியில இணைச்சு கொள்ளும்? இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் எப்படி நினைப்பாங்க? திமுக ஒரு பெரிய கூட்டணி வச்சிருக்குது, பாஜக ஒரு பெரிய கூட்டணி வச்சிருக்குது, அதிமுக தனியே நிக்குது. மக்கள் என்ன நினைப்பாங்க?
திமுக பாஜக இடையில் தான்ப்பா போட்டி, அதிமுக தனி நிக்குது, அது என்னப்பா வெற்றி பெறும் அப்படின்னு யோசிப்பாங்களா இல்லையா? அதனால பாஜக கிட்ட கூட்டணி கட்சிகளை இழந்து விடக்கூடாது என்பதுல எடப்பாடி பழனிசாமி கவனமா இருக்கின்றாரு. கூட்டணி அமைப்பதே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சவாலா இருக்குது. இந்த சவால் எல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு சவால் இருக்குது. அந்த சவால் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெட்டலையை காப்பாற்ற வேண்டியது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் முதலிடத்துக்கு போதோ இல்லையோ இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்ம சொன்னோம். அந்த இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், இல்ல எடப்பாடி கிட்ட இருக்கின்ற ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி சொல்லுகின்ற தொகுதியில நிக்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு ரெட்டலை இருக்கணும். ரெட்டலை இருந்தாதான் இரண்டாம் இடமாவது தப்பிக்கும். இல்ல அதிமுக நிர்வாகிகளும் ரெட்டலை பார்த்து ஓட்டு போடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட வருவாங்க. ஆனா அந்த ரெட்டலை கிடைக்காது என்கின்ற போது, அதிலும் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் லீ மெரிடின் ஹோட்டல்ல போயிட்டு பாஜகவினரை சந்திச்சுட்டு அதிகாலை 2 மணிக்கு வெளியே வருகின்ற போது பத்திரிகையாளர் சந்திப்புல பன்னீர்செல்வம் சொல்றாரு, நாங்க சத்தியமா சொல்றோம், ரெட்டலையில தான் நிப்போம், உறுதியா அடிச்சு சொல்றோம் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குஷியா குதூகலத்துடன் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றார். இப்போ பன்னீர்செல்வத்தினுடைய எண்ணமெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா, ஒண்ணு, யாருக்கும் ரெட்டலை கிடைக்க கூடாது, கிடைச்சா எனக்கு கிடைக்கணும். நீ நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதி தரேன்னு எனக்கு பெரிய பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் பாஜக கிட்ட பன்னீர்செல்வம் அவர்கள் பேசின விஷயம். பாஜக பொறுத்த வரைக்கும் ரெட்டலையா முடக்கி போடணும், அவ்வளவுதான். இல்ல ரெட்டலையை எனக்கு கொடுத்துடணும். ஆனா பாஜக என்ன உத்தரவாதம் அளிச்சதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. அதனால பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட இப்போது ரொம்பவே குஷியா இருக்கிறார். அதை விட ஒரு படி மேல போய் நம்ம டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தருவோம் என்று வேற சொல்லியிருக்கின்றார். அப்படின்னா பாஜக இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன மாதிரியான உறுதியை தந்திருக்குன்னு தெரியலீங்க. அதனால தான் இத்தனை நாளும் பாஜக கூட்டணியா என்று சொல்லுகின்ற போது முகம் சுளித்துக் கொண்டு இருந்த டிடிவி தினகரன் அவர்கள் இப்போதெல்லாம் பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு என்று சொல்லியிருக்கின்றார். அட சரத்குமார் கூட போய் இணைஞ்சிருக்காரு பாஜகவுல. ஆனா அவர் கூட இந்த அளவுக்கு நிபந்தனையற்ற முறையில தான் போய் இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லல. ஆனா ஒரு கட்சி வச்சு நடத்துகிறவர் பாஜகவுக்கு நான் நிபந்தனையற்ற ஆதரவு தந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற போது ஏதோ ஒரு டீலிங் ஆனது பேசப்பட்டிருக்குது. அதனால்தான் டிடிவியா இருந்தாலும் சரி பன்னீர்செல்வம் இருந்தாலும் சரி ரொம்ப ஏக குஷியில துள்ளி குதிக்கின்றார்கள். இவங்க குஷி ஒரு பக்கம் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கவலைக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இத்தனை நாளும் இல்லாம தேர்தல் கமிஷனானது அதிரடியாக ரெட்டலை தொடர்பாக விளக்கம் அளிக்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஒரு நோட்டீஸை அனுப்பியிருக்கிறது. இந்த நோட்டீஸ் தான் அனுப்பியிருக்குது. இந்த நோட்டீஸ் எதுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, திண்டுக்கல்ல சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக இருந்தவர் தான். ஆனா எப்போது எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து போட்டியிட்டாரோ அப்பொழுதே அவர் அதிமுக உறுப்பினர் பதவியை இழந்துட்டார். இருந்தாலும் தான் அதிமுக என்று சொல்லிக்கிட்டு தன்னுடைய உறுப்பினர் பதவியை கூட இன்னும் புதுப்பிக்கல. எல்லா நீதிமன்றத்திலையும் போயிட்டு வழக்கு தொடுத்துக்கிட்டே இருப்பாரு இந்த சூரியமூர்த்தி அவர்கள். அதனால இந்த சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் கமிஷனுக்கு 2017 இருந்து 2022 வரைக்கும் ஏகப்பட்ட கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதுல சில புகார்களும் இருக்குது. அந்த புகார் என்னன்னு பார்க்கும்பொழுது, எங்க அதிமுக ஒரு சட்ட விதிகள் இருக்குதுங்க. அந்த சட்ட விதிப்படி அதிமுக இருக்கிறவங்க நடந்து கொள்வதே கிடையாதுங்க. சட்ட விதியை கடைபிடிப்பதே கிடையாதுங்க. பதவிகள்ல ஆளை போறதா இருந்தாலும் சரி, நீக்குவதா இருந்தாலும் அதிமுக விதியை பின்பற்றுவதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் கமிஷனுக்கு அடிக்கடி புகார் அளித்துக் கொண்டே இருப்பார். ஏன்னா கட்சிகளை கண்காணிப்பதா இருந்தாலும் சரி, சின்னங்களை ஒதுக்குவதா இருந்தாலும் சரி, கட்சிகளை ஏற்படுகின்ற மாற்றங்களா இருந்தாலும் சரி, சட்ட திருத்தங்களா இருந்தாலும் சரி, தேர்தல் கமிஷன் தான் அங்கீகாரம் பண்ணணும். அதனால 2017 இருந்து 2022 வரைக்கும் ஏகப்பட்ட கடிதங்கள், ஏகப்பட்ட புகார்களை அனுப்பியிருக்கின்றார். அதுல ஒரு புகார் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் ஒரு பிரதான வழக்கானது சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்க, முதன்மையான வழக்க காலவரிசையின் அடிப்படையில் இந்த வழக்கு விசாரித்து முடிக்கப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றமே பரிந்துரைத்திருக்கிறது. அதனால உரிமையியல் வழக்கானது அதிமுக தொடர்பாக நிலுவையில் இருக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதுக்கு ஏன் நீங்க ரெட்டலையை ஒதுக்கிறீங்க? வழக்கு முடிகிற வரைக்கும் ரெட்டலை யாருக்கும் கிடையாது, அதை முடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியமூர்த்தி அவர்கள் போயிட்டு ஒரு புகார் அளித்திருக்கின்றார். சூரியமூர்த்தி தந்த புகாரை தேர்தல் கமிஷனானது காதலே போட்டுக்கல. ஏன்னா அதிமுக பைலாவே தெள்ள தெளிவாக பல விஷயங்களை சொல்லுது. அதை கொஞ்சம் உங்களுக்கு பின்னாடி நான் சொல்றேன். ரெட்டலையை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி விட்டு போகுமா போகாதா என்ற விஷயமானது அதிமுக விதிகளை பற்றி நம்ம சொன்னோம்னாவே அது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ தேர்தல் கமிஷனை பொறுத்த வரைக்கும் சூரியமூர்த்தியினுடைய புகாரை காதிலேயே போட்டுக்கல, கம்முனே இருந்துட்டாங்க. ஆனா சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் யாரோ பின்னாடி இருந்து ஏக்குறாங்க. அதனுடைய விளைவாகத்தான் நேரா உயர் நீதிமன்றத்துக்கு போறார். உயர் நீதிமன்றத்தில் போயிட்டு அதிமுகவுடைய பிரதான வழக்குகள் உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்குதுங்க, அதை விசாரிக்கப்படணும், உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது. ஆனா தேர்தல் கமிஷனுக்கு நான் நிறைய கடிதங்களும் புகாரும் அளிச்சிருக்கேன். ஆனா இது வரைக்கும் தேர்தல் கமிஷனானது இரட்டலை தொடர்பாகவோ அதிமுக கட்சி விதிகள் தொடர்பாகவோ எந்த விசாரணையும் நடத்தலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் அளிக்கிறார். அப்படி ஒரு மனு தாக்கல் பண்ணுகின்ற போது அந்த வழக்கு விசாரணையானது இந்த மாதம் மார்ச் 25ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது. இப்படி தேர்தல் கமிஷனானது நான் கொடுத்த புகாரை கணத்துல போட்ட கல்லு மாதிரி அமைதியா கிடக்குதுன்னு சொன்ன உடனே தேர்தல் கமிஷனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு சம்மன் அனுப்பியிருக்கு. அந்த சம்மனுக்கு அதிமுக விளக்கம் அளிக்க வேண்டும். இதை வைத்து தான் எல்லாரும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அப்பா அதிமுக வந்து பாஜக கூட்டணி கிடையாது, இத்தனை நாளும் ரெட்டலைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லா நீதிமன்றத்திலும் அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது, எடப்பாடி பழனிசாமியுடைய கைதான் ஓங்கி இருக்கிறது, பன்னீர்செல்வத்துடைய அத்தனை வழக்குகளும் இன்னைக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது, அதிமுகவும் சட்டப்படி கையில கிடைச்சிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு பாஜகவை பகைச்சிக்கிட்டு தனியா நின்றதுனால இப்ப பாருங்க, தேர்தல் கமிஷன் வந்து அதிமுக ஒரு நோட்டீஸ் அனுப்பிக்குது. அந்த நோட்டீஸுக்கு அதிமுக மட்டும் பதிலளிக்கணும்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான். அதுவும் சரியான பதிலளிக்கணும், தேர்தல் கமிஷன் வந்து திருப்திப்படுத்தணும். இல்லைன்னா வச்சுங்களேன் அந்த ரெட்டால முடங்கிடும், அப்படின்லாம் பன்னீர்செல்வத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த சூரியமூர்த்தியுடைய புகாரின் அடிப்படையில் தான் இன்னைக்கு இணையதளம் முழுவதும் பேசி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா கட்சி விதிகள் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இல்ல தேர்தல் கமிஷனுடைய விதி என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, எப்போது கட்சி ரெண்டா உடையுதோ அப்பதான் சின்னம் முடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுகவில் எந்த விதமான பிளவு இல்லை. அதிமுகவில் பிளவு என்று சொல்றவங்கள வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கட்சி விட்டு நீக்கி இருக்கிறாங்களே கண்டு அது ஒரு பிளவே கிடையாது. அதுவும் இல்லாம சின்னத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு தான் கொடுத்துட்டு போவாங்க. அதுவும் இல்லாம கட்சியில இல்லாதவங்க போயிட்டு தேர்தல் கமிஷன்ல புகார் அளித்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த புகார் வேல்யூவேஷன் கிடையாது. இந்த சூரியமூர்த்தியா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, எல்லாரும் கட்சி விட்டு நீக்கி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள், அதே மாதிரி செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் என்று ஏகப்பட்ட ஆதரவு இருக்குது. தொண்டர்கள் ஒட்டுமொத்த பேரையும் கருத்து கேட்டு ரெட்டலை முடிவு பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி நிர்வாகிகளும் அதோட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் யாருக்கு ஆதரவு அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு சின்னத்தை கொடுத்துட்டு போயிடாங்க. அதனால ரெட்டலை என்பது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுவும் இல்லாம சிவில் வழக்கானது நீதிமன்றத்தில் இருக்குது, முதன்மை வழக்கு, அந்த வழக்கு விசாரித்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தேர்தல் வர்றதுக்குள்ளாக சிவில் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை விசாரிச்சு முடிப்பாங்களா? முடிக்க முடியாது. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அந்த ரெட்டலையானது கிடைக்கும். அப்புறம் ஏன்பா தேர்தல் கமிஷன் ஆனது நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதாவது நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது எதுவா இருந்தாலும் சரி, ஒருத்தர் புகார் அளிக்கிறாங்கன்னா அந்த புகாருக்கு எதிர்த்தரப்பினுடைய கருத்தை கேட்பாங்க. எதிர்த்தரப்பினுடைய கருத்து சரியா இருக்குதா இல்ல புகார் அளித்தவுடைய கருத்து சரியா இருக்குதா என்று ஒப்பிட்டு பார்த்து நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற இயற்கையான தீர்ப்பை அழகா வந்து பாத்தீங்கன்னா வழங்குவாங்க. அதனால அதிமுக ரெட்டலையை பொறுத்த வரைக்கும் எந்த நீதிமன்றமும் தடை பண்ணல, பொதுக்குழு நடத்தினது செல்லாதுன்னு சொல்லல, தீர்மானங்கள் ஏற்றினது செல்லாதுன்னு சொல்லல. ஆக மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை கிடைக்குங்க. சூரியமூர்த்தி அவர்கள்லாம் கட்சியிலே கிடையாதுங்க. அதனால உயர் நீதிமன்றத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வழக்கு தள்ளுபடியாகும். அதுவும் இல்லாம நம்ம பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டு வழக்கானது நடத்தி முடிக்கப்பட்டு தீர்ப்பானது தேதி குறிப்பிடாம தள்ளி வைக்கப்பட்டது. அதுலயும் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளங்களை வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலையில் தான் இருக்காது. அவரு அதிமுகவே இல்லை என்பதை உணர்ந்துதான் நீதிமன்றமே அவருக்கு அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு இடைக்கால தடையே விதித்திருக்கு. அதனால பன்னீர்செல்வமானவர் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டலை பெறவும் முடியாது, எடப்பாடி கிட்ட இருந்து ரெட்டலைய திரும்ப பெறவும் முடியாது. அதனால ரெட்டலை என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தான். ஆனா பாஜகவை வீழ்த்தி அதிமுக இரண்டாவது இடம் தக்க வைக்க வேண்டும். அதனால இபிஎஸ்க்கு இருக்கிறது கவலை, தக்க வைப்பாரா இல்லை என்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். ஓபிஎஸ் உடைய குஷி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பையனுக்கு எந்த கட்சியில போய் சீட்டு வாங்கி எந்த சின்னத்துல நிக்கிறது என்ற பிரச்சனை இருந்தது. இப்ப தாமரையில நின்னுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் தேர்தலில் நிற்கின்ற சிக்கலானது தீர்ந்து போச்சு. அதனால குஷியில துள்ளி குதிக்கின்றார். அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.